إن أرضي واسعة فإياي فاعبدون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. சகோதரர்களே, பஞ்சாபில் வெள்ளப்பொக்கத்திற்கிடையில் குர்ஆனின் அதிசயத்தை வெளிப்படுத்தும் ஒரு வீடியோ சமூக ஊடகங்களில் வேகமாக வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவில் பஞ்சாபில் உள்ள ஒரு இமாம் சாஹிபை பார்க்கலாம். வெள்ளப்பொக்கத்தில் மூழ்கிக் கொண்டிருக்கும்போது அவர் குர்ஆன் படிக்கத் தொடங்கினார். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை பார்த்தால் நீங்கள் அதிர்ந்து போவீர்கள். பஞ்சாபில் இப்போது பயங்கரமான வெள்ளப்பொக்கம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இயற்கை பேரழிவு காரணமாக எங்கும் பெரிய அழிவுகள் ஏற்பட்டுள்ளன. மக்களின் வீடுகளும் சொத்துக்களும் எல்லாம் அழிந்து போயுள்ளன. இந்த சூழ்நிலையில் முஸ்லிம் சமூகம் மனிதநேயத்தின் ஒரு மாதிரியான மாதிரியை நிறுவியுள்ளது. இந்த வீடியோவை பார்த்து பஞ்சாப் மக்களின் கண்கள் நிரம்பின. முதலில் இந்த சிறிய வீடியோவை பாருங்கள்.
إن أرضي واسعة فإياي فاعبدون. كل نفس ذائقة الموت، كل نفس ذائقة الموت، ثم إلينا ترجعون.
வெள்ளப்பொக்கத்திற்கிடையில் பஞ்சாபில் உள்ள ஒரு இமாம் சாஹிப் சிக்கிக் கொண்டார் என்று வீடியோவில் கூறப்படுகிறது. நீரின் சக்தி இந்த வீடியோவில் தெளிவாக தெரிகிறது. அவர் இந்த நேரத்தில் குர்ஆன் படிக்கத் தொடங்கினார். அதன் ஆன உகப்புள்ளி ரகத்தால் வெள்ளப்பொக்கம் அவரை ஒரு அடியும் நகர்த்தவில்லை என்று கூறப்படுகிறது. பின்னர் என்ன நடந்தது? முதலில் இந்த சிறிய வீடியோவை பாருங்கள். இது பஞ்சாபில் உள்ள ஒரு மஸ்ஜிதின் இமாமாகும். மூழ்கத் தொடங்கிய போது அவர் குர்ஆன் பாராயணம் செய்யத் தொடங்கினார். நீர் அவரை நகர்த்தவில்லை. நிச்சயமாக குர்ஆனில் பெரிய சக்தி உண்டு. குல் நாஸ்மௌத், குல் நாஸ்மௌத். சகோதரர்களே, இந்த வீடியோ பஞ்சாபில் இருந்து என்று கூறப்படுகிறது. வீடியோவின் தலைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது பஞ்சாபில் உள்ள ஒரு மஸ்ஜிதின் இமாமாகும். மூழ்கத் தொடங்கிய போது அவர் குர்ஆன் படித்தார். நீர் அவரை ஒரு அங்குலம் கூட நகர்த்தவில்லை. குர்ஆனில் பெரிய சக்தி உண்டு என்றே இதன் செய்தி. இந்த வீடியோ பஞ்சாப் என்ற பெயருடன் பதிவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் இது எல்லைக்கு அப்பாலுள்ள பாகிஸ்தானின் பஞ்சாபில் இருந்து இருக்கலாம் என்றும் தோன்றுகிறது. உண்மையான உண்மை என்னவென்று அல்லாஹுவுக்கு மிகவும் நன்றாக தெரியும். காரணம், இந்த இரண்டு பகுதிகளிலும் இயற்கை பேரழிவு பெரிய அளவில் அழிவை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்பு ஒரு வீடியோ வைரலாகியிருந்தது. அதில் ஒரு நபர் குர்ஆனை கையில் பிடித்து வெள்ளப்பொக்கத்திற்கு முன் நிற்கிறார். வெள்ளப்பொக்கம் முன்னோக்கி வருவதற்கு ஏற்ப அவர் குர்ஆனுடன் முன்னோக்கி நகர்ந்தார். ஆச்சரியமாக நீர் அவரின் நோக்கி வராமல் வேறொரு திசையில் திரும்பியது.
இதுவும் அல்லாஹுவின் ஒரு அதிசயமாகும். ஆனால் இந்த வீடியோவில் காட்டியது போல இத்தகைய ரிஸ்க் எடுப்பது சரியா? நிச்சயமாக குரானில் பெரிய சக்தி உண்டு. இதயத்தால் ஜெபித்தால் மிகப்பெரிய பேரழிவையும் தூர செய்யலாம். ஆனால் தனது உயிரை ஆபத்தில் வைத்து வெள்ளப்போக்கத்தின் நடுவில் படுத்து குரான் படித்து நீர் ஒரு அடியும் நகர்த்தவில்லை என்று உரிமை கோருவது எவ்வளவு சரி? உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிரவும். மரணம் உண்மையானது, அதை யாரும் மறுக்க முடியாது. அல்லாஹ் யாரை காப்பாற்ற விரும்புகிறாரோ அவரை யாரும் கொல்ல முடியாது. அல்லாஹ் யாரை இறக்கச் செய்ய விரும்புகிறாரோ அவரை யாரும் காப்பாற்ற முடியாது. குரானின் அதிசயங்களும் மகிமைகளும் யாரும் மறுக்க முடியாது. ஆனால் சில வீடியோக்கள் உண்மையான நிகழ்வுகளுடன் இணைத்து அவதானிக்கப்படுகின்றன அல்லது அவற்றுக்கு உண்மையுடன் எந்த தொடர்பும் இல்லாத தலைப்புகள் கொடுக்கப்படுகின்றன. இந்த வீடியோவில் காட்டியது முழுமையாக தவறு என்று நான் மறுக்கவில்லை. இது சரியாக இருக்கலாம். ஆனால் இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? கீழே கமெண்ட் செய்து எங்களுடன் பகிரவும். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்யுங்கள். இனிமே இத்தகைய நல்ல வீடியோக்களுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது.